ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு மகிழ்ச்சியே இல்லை. ஏன்னா கொஞ்ச நேரம் கூட எங்கள் குடும்பத்துல சமாதானம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கீங்களா? ஒரு நிரந்தரமாக எப்போதும் மகிழ்ச்சியான குடும்பமாய் என் குடும்பம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன், நான் ஜெபிக்கிறேன். ஆனால் நிரந்தரமான ஒரு சந்தோஷம் இல்லையேன்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்தா சொல்றாரு, நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை, நிரந்தரமான மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். இங்கே பார்க்குறோம், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலே இருக்கும். ஒரு நிரந்தரமான மகிழ்ச்சியை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில சிரசின் மேலே வைக்கப் போகிறார். நீதிமானின் சிரசின் மேலே ஆசீர்வாதம் தங்கும் என்று பார்க்கிறோம். இங்கே நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியை, நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஏனோ தானோ வென்று இருக்கிற ஒரு மகிழ்ச்சி அல்ல, ஏதாச்சும் ஒரு காரியம் சம்பவிக்கும் போது கிடைக்கிற மகிழ்ச்சி அல்ல. நிரந்தரமான மகிழ்ச்சியை ஆண்டவர் இந்த நாளிலே உன் குடும்பத்திற்குள்ளாய் கொண்டு வரப்போகிறார். நீ பட்ட வேதனைகளுக்கு பதிலாக ஒரு மகிழ்ச்சி கடந்து வரப்போகிறது. இந்த நாட்களில் பார்க்கிறோம், உன் வாழ்க்கையில் இருக்க எல்லா சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சஞ்சலங்களும் தவிப்புகளும் வேதனைகளும் துன்பங்களும் நெருக்கங்களும் உன்னை விட்டு ஓடி போகும்போது இந்த இடத்துல நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேலே இருக்கும். நீ ஆண்டவரை துதித்து பாடுகிறவர்களாக, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக காணப்படும்படியான காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். பிசாசின் கிரியை நிமித்தம் உன்னுடைய வாழ்க்கையில சஞ்சலம் வந்திருக்கலாம். உன் பிள்ளையுடைய திருமண காரியத்தின் நிமித்தம் நீ சஞ்சலப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். உன்னுடைய பிசினஸின் நிமித்தம் நீ சஞ்சலப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். கடன் பிரச்சனை நிமித்தம் நீ கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் எல்லா சஞ்சலங்களையும் தவிப்பையும் மாற்றி நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில கொடுத்து உன்னை கனப்படுத்த போகிறார். நீ அந்த நாளிலும் நீ அவளை துதித்து பாடும்படியாக, உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிருக்கும்படியான காரியத்தை அவர் உன்னதத்திலிருந்து செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, அவர் உங்க கூட இருக்கிறாரு. உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த தேவாதி தேவன் இந்த நாளிலே நிரந்தரமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகள் மகிமைப்படுத்தத்தக்கதாக நிரந்தரமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். எந்தெந்த காரியத்துல சஞ்சலப்பட்டு தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ அத்தனை காரியத்திலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நிரந்தரமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை நீர் கொடுத்து கனப்படுத்துங்க. பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் உன் சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய காரியங்களை நேர்த்தியாய் செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.